கூலி திருவிழாவிற்கு இன்னும் இடையில் ஒரே நாள் தான் இருக்கிறது. நாளை காலை தமிழ்நாட்டில் 9 மணி காட்சி ஆரம்பமானாலும் கூட வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா அதிகாலை 1 மணி காட்சி, 4 மணி காட்சி, 6 மணி காட்சின்னு பட்டை கலப்ப போகுது. ஸோ இதன் விளைவாக விரைவில், அதாவது படம் இங்கே 9 மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா 12 மணிக்கு தான் முடிஞ்சு ரிசல்ட் தெரியணும்னு அவசியம் இல்லை. விடிகாலம் 1 மணிக்கு தான் 3-4 மணிக்கே கூலி படம் எப்படி இருக்குது, சூப்பரா சுமாரா வேற லெவல் இண்டஸ்ட்ரி ஹிட்டா அப்படிங்கிற அந்த ஒரு கணிப்பெல்லாம் ரசிகர்கள் தெரிய ஆரம்பிச்சிடும். ஃபாரினில் இருக்கிற ரசிகர்கள்லாம் அப்படியே ஓப்பனாக சொல்லிடுவாங்க. ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிற படத்துக்கு இது வந்து நடக்கிறது இயல்பான ஒரு விஷயம்தான். இப்போது இது வெளிநாடாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் இந்த படத்துக்கு அப்படி ஒரு டிக்கெட் ப்ரெஷர் இருக்குது. அதாவது ரஜினியோட இதற்கு முந்தைய படங்களில் கூட நான் சொல்கிறது இந்த ஒரு 10 வருட காலத்தில் கூட இவ்வளவு ப்ரெஷர் இருந்தது கிடையாது. ஒருவேளை கபாலிக்கு இருந்திருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு டிக்கெட் ப்ரெஷர் அப்படின்னா அது வந்து கூலி படத்துக்கு தான். காரணம் என்ன நமக்கே தெரியும், lokesh kanagaraj. அது மட்டும் கிடையாது, ரஜினா மேக்சிமம் வந்து ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்டில் இருக்கிற ஒரு குடும்ப கதையை நடிக்கக்கூடிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ தான். ஒரு பாஷா மாதிரி ரொம்ப ரொம்ப அரிதாக தான் முழு ஆக்ஷன் படம் பண்ணுவார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு படமாக இந்த கூலி படம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு காரணம். எல்லாத்துக்கும் மேலே இந்த டிக்கெட் ப்ரெஷர் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இது எந்த அளவுக்கு ரசிகர்களை பாதிச்சிருக்கோ அதே மாதிரி தயாரிப்பாளர்களையும் பாதிச்சிருக்குது. நம்ம தயாரிப்பாளர் SR பிரபு இருக்கார் பார்த்தீங்களா, நம்ம ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர், பொட்டன்ஷியல் ஸ்டுடியோ நிறுவனத்தின் உரிமையாளர், அவர் கூலி டிக்கெட்டை பற்றி ஒரு பதிவு போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏப்பா எனக்கு ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா கூலி படத்துக்கு எப்படியாவது டிக்கெட்டு பண்ணியே குடுறா, ஏற்பாடு பண்ணி குடுறா அப்படி இப்படிங்கிறாங்க. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு டிக்கெட் கிரேஸ் வந்து ஒரு படத்துக்கு வந்திருக்குன்னா அது வந்து கூலி. ஸோ கூலி டீமுக்கு என்னுடைய நன்றின்னு சொல்லிக்காரு. ஆனால் அதே சமயத்தில் என்னோடய ஃப்ரெண்ட்ஸில் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், எப்பா என்னுடைய நாலேஜை பொறுத்தவரையும் கூலி டிக்கெட் எனக்கு கிடைக்கிறதே கடினமாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறைய பேர் ஃபோனை எடுக்கிறது இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் யார்கிட்ட டிக்கெட்டு கேட்டு போராடுறனோ அவங்களும் பார்த்தீங்கன்னா என் கால்ஸை வந்து எடுக்கிறதே இல்லை. இதுதான் நிஜம். ஸோ தயவு செஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் யாரெல்லாம் ஃபோன் பண்ணி கால்ஸை எடுக்கலையோ ஃபோனை எடுக்கலையோ அவங்களுக்கெல்லாம் கைதி 2 அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக போட்டிருக்காரு SR பிரபு. இது ஒரு பாசிட்டிவான விஷயம் வந்தாலும் கூட நிறைய பேர் வந்து சார் முதல்ல உங்கள் படம் வேலையை பாருங்கள், சும்மா அடுத்த படத்துக்கு முட்டு கொடுக்காதீங்க, ஓகேவா? இப்போ வரைக்கும் அண்ணன் சூர்யா அண்ணனோட அந்த கருப்பு படத்தை தீபாவளிக்கு தான் ரிலீஸ் பண்ணுறோன்னு ரொம்ப ஆக்டிவாக கான்ஃபிடண்ட்டாக நீங்கள் இன்னும் அறிவிக்கவே இல்லை. முதல்ல அந்த வழியை பாருங்கள். அதை விட்டுட்டு மற்றவங்க படத்துக்கு வந்து நீங்கள் வந்து இவ்வளோ வந்து ஹைப்பு கொடுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே சூர்யா ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோபமாக திட்டிருக்காங்க. எது எப்படியோ இது வந்து lokesh kanagaraj படம். லோகேஷுக்கு சினிமா வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்த முதல் தயாரிப்பாளர் எஸ்ஆர் பிரபு. ஸோ அவர் வந்து இந்த உரிமையில் வந்து இந்த விஷயத்தை சொன்னது துளியளவும் தப்பு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.